இல்லுமினாட்டி அப்படின்னு நான் நிறைய கேள்விப்பட்டேன். சூப்பர் முஸ்லிம் கூட பேச போறோம்னா அவர் இந்த மாதிரி விஷயங்கள் நிறைய பேசிட்டு இருக்காரு. ஓகே, சோ இவர் ஏன் வந்து இல்லுமினாட்டின்ற ஒரு வார்த்தையை நம்புறாரு? அதை பத்தி ஆக்சுவலா நம்ம நேச்சுரலா அதுக்கு தான் வந்துட்டோம் அப்படின்னு நினைக்கிறேன்.
ஆமா, அதாவது இவங்க என்ன பலத்துல அவங்க செய்யறாங்க அப்படின்ற போது இது வந்து ஒரு டோட்டல் நீங்க வரலாற்றுடைய தொடக்கத்திலிருந்து நீங்க பார்க்கணும், சரிங்களா?
ம் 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 ம்
இதெல்லாம் வந்து அப்படியே என்ன நான் கம்பி கட்டுற கதையெல்லாம் சொல்றேன்னு நினைச்சிடாதீங்க. இது ஆக்சுவலா என்னன்னு பாத்தீங்கன்னா, கடவுளை வந்து குரான் சொல்லக்கூடிய ஸ்டோரி, இது பைபிளும் வந்து ஓரளவுக்கு சேம் சேம் அதே தான் மேட்ச் ஆகும்.
சரிங்க.
அப்போ கடவுள் வந்து மனிதனை படைச்சு அவர் வந்து பூமிக்கு அனுப்புறாரு. அனுப்பும்போது அவர் என்ன சொல்றாருன்னா, நீ அங்க போ, அங்க பூமிக்கு உனக்கு அங்க நிறைய தேவையான வசதிகளை நான் செஞ்சு வச்சிருக்கேன். ஆனா அங்க வந்து நான் என்ன சொல்றேன், என்னுடைய உத்தரவுகளை பின்பற்றி தான் நீ வந்து வாழணும், இல்லைன்னா நீ மத்தவங்களுக்கு அநீதி இழைச்சிருவ. அப்போ அந்த உத்தரவுகள் எப்போ வரும், எப்படி வரும் அப்படின்னா, ஒவ்வொரு காலகட்டத்திலையும் ஒவ்வொரு இறை தூதர் நான் அனுப்புவேன். அந்த காலகட்டத்துல தேவையான உத்தரவுகளையும் நான் இறக்குவேன். அதை நீங்க ஸ்ட்ரிக்டா ஃபாலோ பண்ணி வாழ்ந்தீங்க அப்படின்னா யாரையும் ஒருத்தர் ஒருத்தர் நீங்க அநியாயம் பண்ண மாட்டீங்க அப்படின்னு சொல்லி கடவுள் வந்து மனிதனை உலகத்தை ஆதம்ங்கிற அந்த முதல் மனிதரை அனுப்புறார். அதுக்கப்புறம் மனித குலம் படிப்படியா வளருது. நோவால இருந்து, அதுக்கப்புறம் ஆபிரகாம்ல இருந்து, மோசேல இருந்து, ஜீசஸ்ல இருந்து, கடைசியா முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வரைக்கும் இந்த மனித குலம் வளர்ச்சி வந்துட்டே இருக்கு. எல்லா காலகட்டத்திலுமே பாத்தீங்கன்னா அந்த அர்ஜ் டு டாமினேஷன் வந்து மனிதர்களுக்கு இருந்திருக்கு. இப்போ பலம் உள்ளவன் பலம் இல்லாதவனை வந்து அடக்கி ஆள்றது, இது நீங்க பார்க்கலாம். ஒரு ரவுடியா இருக்கலாம், ஒரு சின்ன கேங்கு கூட இருக்கலாம், அது வந்து ஒரு அரசாங்கம் கூட வந்து அடக்குமுறை பண்ணலாம். இது மாதிரியான அடக்குமுறை, ஆமா, இது மனித இயல்பு.
இது மனித இயல்பு,
அதாவது பவர் கிடைச்சிருச்சுன்னு வச்சுங்களேன், அது வந்து மனித இயல்புன்னு சொல்ல முடியாது. இது வந்து ஆமா ஆமா அவனுக்குள்ள இருக்கக்கூடிய அந்த தப்பான ஒரு எண்ணம்.
அவனுக்குள்ள இருக்கிற ஒரு கொடூரம். ம் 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 ம்
இப்போ நமக்குள்ள வந்து ரெண்டு எண்ணமும் வந்து இருக்கு, நல்லதும் இருக்கு, கெட்டதும் இருக்கு.
இருக்கு.
இப்ப நாம எதை வந்து கேட்கிறோம், எதை வந்து நம்ம செயல்படுத்துறோங்கிறத பொறுத்து. இப்போ நாம நல்லதை செயல்படுத்தினா நம்ம நல்ல மனிதன், நம்ம கெட்டதுக்கு வந்து அதிக முக்கியத்துவம் கொடுத்தா நம்ம மனசாட்சி அடுத்ததுக்கு கெட்ட ஆர்டர்ஸே நமக்கு போட்டுட்டு இருக்கும்.
ம்
அப்போ இப்படி இருக்கக்கூடிய அந்த காலகட்டத்தில் பாத்தீங்கன்னா கடவுள் வந்து இது ஒரு உலகத்தை வந்து ஒரு சோதனைக்காக படைச்சிருக்காரு. இந்த இடத்துல வந்து யாரெல்லாம் வந்து கையில அதிகாரம் வரும்போது அநியாயம் பண்றீங்கன்னு நான் பாக்குறேன், எனக்கு பயந்து நேர்மைக்கு மனசாட்சிக்கு பயந்து யாரெல்லாம் நடக்கிறீங்கன்னு நான் செக் பண்ணுவேன்.
ம்
இதுக்கப்புறம் மரணத்திற்கு அப்புறம் இன்னொரு வாழ்க்கை உங்களுக்கு இருக்கு. அந்த வாழ்க்கையில யாரெல்லாம் நல்ல விதமா நடந்தீங்களோ அவங்களுக்கு சொர்க்கமும், யாரெல்லாம் தீய விதமா நடந்தீங்களோ அவங்களுக்கு நரகமும் நான் கொடுப்பேன் அப்படிங்கிறது கடவுளுடைய ஒரு இது. அப்ப இந்த சோதனையில கடவுள் என்ன பண்றாருன்னு பாத்தீங்கன்னா தீய சக்திகளையும் படைக்கிறார், எனேபிள் பண்றாரு.
எனேபிள் பண்றாரு அவங்கள.
இப்போ சாத்தான் அப்படிங்கிற ஒரு தீய சக்தி வந்து ஆதாமுக்கு போட்டியா அப்பவே வந்து அவன் பண்றான்.
ம் ம்
அவன் வந்து நீண்ட அவகாசம் கேட்கறான். அவன் இந்த பூமியில இருந்து கொண்டு திரைமறைவில் இருந்து கொண்டு சில வேலைகள் அவங்க வந்து அவனுடைய அந்த ஃபாலோவர் அவனுக்குன்னு ஒரு சொசைட்டி உருவாக்கி அவங்களுக்குன்ட்டு சில தவறுகளை ஆமா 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 அதை வந்து அவன் கொடுத்துட்டு இருக்கான்.
அவனோட டெசண்டன்ஸ்
இப்ப இன்னைக்கும் வந்து வெளிப்படையாவே அது எல்லாமே நம்ம பாக்குறோம். சாட்டனிக் டெம்பிள்ஸ் வந்து இந்தியாலே இருக்கு, புரியுதுங்களா? இப்ப எங்க ஈரோட்ல இருக்கு சாட்டனிக் டெம்பிள்.
சீரியஸா வாங்க, அந்த அளவுக்கு அங்க டெவலப் ஆயிடுச்சு ஈரோடு.
நிஜமா சொல்றேன். ஆமா, ஏன்னா இப்போ சாட்டனிக் டெம்பிள் வந்து ஈரோட்ல இருக்கு. அமெரிக்கால உங்களுக்கு தெரியும், இந்த ஆண்டனி சோவியருங்கிற ஒருத்தன் பாத்தீங்கன்னா அந்த மொட்டை தலைவர் ஒருத்தர் இருப்பார்.
புரியுதுங்க.
அவர் வந்து பாத்தீங்கன்னா சாட்டனிக் டெம்பிள் வந்து லான்ச் பண்ணார். இப்போ பாத்தீங்கன்னா அமெரிக்கால நிறைய பேர், அப்புறம் நீங்க இங்கிலாந்துல பார்க்கலாம், நியூசிலாந்துல பார்க்கலாம், சாட்டனிக் ரிச்சுவல்ஸ் வந்து அவங்க நடத்துவாங்க. அவங்களுடைய ரிச்சுவல்ஸே வந்து பாத்தீங்கன்னா நரபலி கொடுக்கறது, நிர்வாணமா, அதாவது கூட்டமா கேங்கா வந்து குரூப் செக்ஸ்ல ஈடுபடுறது, இது மாதிரியான கொடூரமான ரிச்சுவல்ஸ்ல அவங்க பண்ணுவாங்க.
ம் ம் ம்
சோ இது மாதிரி சேட்டன் எப்படி இருக்கிறானோ அதே மாதிரி இன்னொரு தீய படைப்பும் இருக்கு. அவனுக்கு பேர் ஆன்டி கிறிஸ்ட். உங்க கிறிஸ்தவர்கள் பிரபலமா சொல்லக்கூடிய ஆன்டி கிறிஸ்ட்.
ம் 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 ம்
இவங்க வந்து தஜ்ஜால் அப்படின்னு சொல்லி நாங்க வந்து இஸ்லாத்துல வந்து தஜ்ஜால்னு அவனுடைய பேர் இருக்கு. அவன் பொய்யன் அப்படிங்கிறது. இப்ப இவன் என்ன ரோல் பிளே பண்றான் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இவன் வந்து ஒரு இல்ல, இவன் வந்து ஒரு சூப்பர் ஹியூமன் மாதிரி வச்சுங்களேன்.
Wolf in sheep's clothing மாதிரி. ம் ம் ஓகே.
இவன் வந்து ஒரு ஏஐ ரோபோட் மாதிரி. அதே மாதிரி இவனுக்கு வந்து இந்த உலகத்துல என்னெல்லாம் டெக்னாலஜி இருக்கோ, இப்ப கடவுள் வந்து எல்லாமே பூமியில அமைச்சிருக்காரு. யுரேனியம் இருக்கு, இத்தனை நாள் மனிதன் எடுத்து அதை பயன்படுத்தல. பெட்ரோலும் பூமியில தான் இருந்துச்சு, முன்னோர்கள் வந்து எடுத்து அதை பயன்படுத்தல. அப்போ இந்த விஷயங்கள் வந்து மனிதன் வந்து ஒரு ஆக்கப்பூர்வமான பாதையில சரியான கோணத்துல அவன் வந்து சிந்திச்சிருந்தானா மனிதன் வந்து படிப்படியா அதை வளர்ச்சி அடைஞ்சிருப்பான். இப்ப இந்த அழிவுக்காக மனிதன் வந்து இந்த சக்தியை இந்த பலத்தை வந்து பிரயோகம் பண்ணதுனால இப்ப இந்த தீய சக்தி என்ன பண்ணுச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவங்க வந்து இன்னும் நான் உனக்கு பலத்தை கொடுக்குறேன், நீ நான் சொல்ற மாதிரி நீ நடந்துக்கிறியா அப்படின்னா மனசாட்சியை வித்த சில பேர் அந்த தீய சக்தி கட்டுப்பட்டு நடக்கிறாங்க.
செல்லிங் தேர் சோல்னு சொல்லுவாங்க இல்லையா?
செல்லிங் த சோல். ஆமா, இப்போ நீங்க அந்த இந்த கோஸ்ட் ரைடர் அப்படிங்கிற அந்த மூவில கூட நீங்க பார்க்கலாம்.
ஓகே.
அந்த மூவில பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் அந்த கோஸ்ட் வந்து சொல்லும், அந்த ஒரு உன் மனசாட்சியை நீ எனக்கு வித்துடணும், அதுக்கப்புறம் நான் உனக்கு சக்சஸ் கொடுப்பேன் அப்படின்னு சொல்லும்.
வித்துட்டீங்கன்னா அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு, உன்னால திருப்பி இது பண்ண முடியாது.
அந்த
ரோஸ்மேரிஸ் பேபின்னு ஒரு படம் இருக்கு, அது முடிஞ்சா நீங்க எப்பயாவது பாருங்க. அதுலயும் இதை பத்தி வந்து சொல்லியிருப்பாங்க.
அப்படின்னு சொல்லுவோம். இதே மாதிரி இருக்கும்.
ஆமா.
இப்ப நிறைய விஷயங்கள் பாத்தீங்கன்னா அவங்களுடைய மூவிஸ்ல பாத்தீங்கன்னா அவங்க வெளிப்படையாவே இப்போ வந்து அவங்களுடைய அஜெண்டாவா இருக்கட்டும் எல்லாமே அவங்க சொல்றாங்க.
ம் ம்
சோ அது மாதிரி ஆன்டி கிறிஸ்ட் பாத்தீங்க அப்படின்னா அவங்களுடைய அவன் என்ன பண்றான் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவன் வந்து ஆக்சுவலா ஜீசஸுக்கு ரீப்ளேஸ்மெண்டா அவன் வரான். இவர்களுக்கு தோரால வாக்குறுதி கொடுக்கப்பட்டது என்ன, ஒரு மெசாயா வருவாரு, அவர் உங்களுக்கு இந்த ஜெருசலத்துல குடியேற்றம் செய்யறதுக்கு உங்களுக்கு வந்து அந்த வசதி செஞ்சு கொடுப்பாரு, அந்த ஜெருசலத்தை மையமா வச்சு மொத்த உலகத்தையே நீங்க ஆட்சி பண்ணுவீங்க அப்படிங்கிறது கர்த்தர் வந்து அவர் கொடுத்த வாக்குறுதி.
ம் ஓகே,
நீங்க கர்த்தர்னு சொல்லுவீங்க, நாங்க அவர் அல்லான்னு சொல்றோம்.
புரியுதுங்க. இல்ல புரியுது.
அப்ப அவர் கொடுத்த வாக்குறுதி. ஆனா உண்மையிலே அவங்க என்ன பண்ணாங்க, ஜீசஸ் வரும்போது அந்த மக்களுடைய அந்த யூதர்களுடைய அந்த பனிஸ்ராயல்களுடைய அந்த கேரக்டர் எப்படி இருந்துச்சுன்னு பாத்தீங்கன்னா ரொம்ப கரெக்டா இருந்தது. அதனால பாத்தீங்கன்னா அவர்னால வந்து இந்த மக்களை வந்து சரி பண்ணவே முடியல.
ம் ம்
அது நீங்க பைபிள்ல புதிய ஏற்பாட்டுல பாத்தீங்கன்னா நிறைய இருக்கும். உங்களுடைய அந்த அந்த பாதிரிமார்கள், அப்போ இருந்த பாதிரிமார்கள் கூட தான் இவருக்கு மிகப்பெரிய கிளாஷா இருந்தது.
சண்டை வரும்.
அந்த இவங்க என்ன பண்ணி வச்சிருந்தாங்கன்னா அந்த யூத அந்த ஜெருசலம்ல கூட ஒரு டேபிள் போட்டு அந்த மத்த காயின்ஸ் தனியா இங்க வந்து உள்ள செல்லுபடி ஆகாதுன்னு வச்சிருப்பாங்க. காணிக்கைக்குன்ட்டு அங்க வந்து நிறைய ஆப்ஷன் வச்சிருப்பாங்க.
ம்
அந்த புறா காணிக்கை கொடுக்கலாம், ஆடு கொடுக்கலாம், இது கொடுக்கலான்ட்டு.
ஆடு இந்த மாதிரி.
அங்க 100 ரூபாய் நீங்க கொடுத்தீங்க அப்படின்னா இவங்க 1 ரூபாய் கொடுப்பாங்க. அவங்க மக்களுடைய 100 ரூபாய் வாங்கி இவங்க 1 ரூபாய் கொடுப்பாங்க. இப்ப இந்த 1 ரூபாயில தான் இந்த ஆடு வாங்க முடியும்.
ஓகே, டோக்கன்ஸ் மாதிரி.
புரியுதுங்களா? டோக்கன்ஸ் மாதிரி. இப்ப நம்ம வீடியோ கேம் விளையாட போனா காயின்ஸ் தராங்க இல்லையா, அந்த மாதிரி.
புரியுது.
இப்ப அதே தான் இன்னைக்கு வந்து பேப்பர் கரன்சியா மாறிடுச்சுன்னு வச்சுங்களேன். இன்னும் இந்த அநியாயம் வந்து இன்னைக்கு அமெரிக்கா பண்ணுது. நம்முடைய 70 ரூபாய் 80 ரூபாய் கொடுத்தாதான் அவனுடைய 1 ரூபாய் வந்து நம்ம ஈக்குவலுங்கிறான்.
ஒரு ரூபாய் புரியுது.
ஆனா அவங்க விட நாம வந்து எந்த விதத்திலும் குறைந்த கிடையாது.
குறைஞ்சவங்க இல்ல.
நம்ம கிட்ட எல்லா வளங்களும் இருக்கு. அவன் ஏன் இப்படி பணக்காரனா இருக்கானா?
இப்ப நம்ம ஆளுங்க தான் அவங்க ஊர்ல பாத்தீங்கன்னா அதிகமா சம்பளம் வாங்குற ஃபாரினர் இதுல இருக்கிறாங்க.
ஆமா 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 ஆமா. இப்போ அவங்க இங்க தானே கொள்ளையடிக்க வந்தாங்க, நாங்க போலி அங்க கொள்ளையடிக்க. அப்போ உங்ககிட்ட இல்லாம தான் இங்க வந்திருக்கேன்.
இங்க வந்த
அப்ப வெள்ளக்காரனுக்கு வந்து இங்க ஏன் படையெடுத்துட்டு வரணும், அவனை விட நாங்க நல்லா இருக்க போய் தான் இவன் படையெடுத்துட்டு வந்தான். கேட்டா இப்ப என்னங்கிறாங்க, நாங்களாம் வளர்ந்த நாடுகள்ங்கிறாங்க. வளர்ந்தது எப்படி அப்படின்னா எங்ககிட்ட இருந்து இந்த மாதிரி அநியாயமா கொள்ளையடிச்சு தான் நீங்க வளர்ந்துருக்கீங்க. பலத்தை வச்சு மிரட்டி அந்த ஐநா சபையில வந்து தவறான ஒப்பந்தங்கள் போட்டு இவங்க அணு ஆயுதம் தயாரிக்கலாம், மத்த யாரும் தயாரிக்க கூடாது. புரியுதுங்களா? இவங்க வந்து டாலர்ல, ஆமா, இவங்க வந்து டாலர்ல டிரான்சாக்ஷன் பண்ணலாம், நாங்க வந்து ரூபாயில வந்து அந்நிய நாடுகளோட வர்த்தகம் பண்ணக்கூடாது.
big brother mentality.
இப்போ இந்தியா பாத்தீங்கன்னா அதுல இருந்து வெளியே வந்து தான் பிரிக்ஸ் ஆரம்பிச்சிருக்கு.
Exactly.
So இதெல்லாம் ஆமா ஆமா.
ரஷ்யா நம்மளுக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்றாங்க இதுல.
இப்போ இதெல்லாம் வேர்ல்டு பாலிடிக்ஸ் வச்சுங்களேன். இப்போ இந்த அந்த சப்ஜெக்ட்டுக்கு வருவோம். அப்ப அங்க என்ன நடக்குதுன்னு பாத்தீங்கன்னா, ஈசா அலைஹிஸ்ஸலாம் வந்து ஜீசஸ் வந்து அவங்க வர்றாங்க. அவங்க வரும்போது பாத்தீங்கன்னா இவர்களை வந்து இவர்களுடைய அந்த தீய அந்த பண்புகளை எல்லாம் மாற்றுவதற்கான முயற்சியை வந்து அவங்க எடுத்தாங்க. அப்ப அவங்க என்ன பண்ணிட்டாங்க, இல்ல நாங்க எந்த தீய பண்புகளும் மாத்திக்க தயார் இல்ல, நீங்க வந்து உங்களுடைய பணி என்ன, எங்களுக்கு இந்த ஜெருசலத்தை மையமா வச்சு ஒரு ஆட்சி உருவாக்கி தருவது, கர்த்தர் சொன்னதை நீங்க செய்யுங்க. இவர் என்ன சொல்றாரு, நான் வந்து நல்லவங்களுக்காகத்தான் ஆட்சி வாங்கி கொடுக்கறதுக்கு வந்திருக்கேன், கெட்டவங்களுக்கு இல்ல. அதான் அவங்க சொல்லுவாங்க பாருங்க, அந்த ஆடுகளுடைய அப்பத்தை எடுத்து நாய்க்கு போட மாட்டேன், பன்றியுடைய கழுத்துல முத்து மாலையை நான் வந்து பன்றிகளுக்கு பரிமாற மாட்டேன், நீங்க உங்களுடைய உடல்கள் வந்து நீங்க வந்து சர்ப்பங்களை, விரியன்களை, அந்த பாம்புகளை, அந்த மாதிரி எல்லாம் அவர் அவங்க வந்து நம்ம டிஸ்கிரைப் பண்ணியிருப்பாரு.
டிஸ்கிரைப் பண்ணிருப்பாரு அவங்கள.
அப்ப அதனால அவங்க என்ன பண்ணாங்கன்னு பாத்தீங்கன்னா, ஜீசஸ் கிரைஸ்ட் மேல ஒரு பழியை சுமத்தி இவர் வந்து ரோமுக்கு வந்து தேச துரோகம் பண்ணிட்டாரு அப்படின்னு சொல்லி ரோமர்கள்ட்ட சொல்லி இவருக்கு வந்து மரண தண்டனை கொடுங்க அப்படின்னு சொல்லி சிலுவையில் அறையிறதுக்கான ஏற்பாடுகள் பண்ணாங்க. கடவுள் அவருக்கு வானத்துல உயர்த்தப்பட்டதை நாங்க குர்ஆன் படி நாங்க நம்புறோம்.
சரி,
கிறிஸ்தவர்களுடைய நம்பிக்கை தனி. இப்போ இந்த அடிப்படையில் அவர் ரீப்ளேஸ் பண்ணதுக்கு அப்புறம் இந்த ஆன்டி கிரைஸ்டுங்கிறவன் இவங்களை டீல் பண்றான். யாரு? அந்த ஜெருசலம்ல இருந்தக்கூடிய அந்த யூத பாதிரியார்கள் இவர்கள்ட்ட வந்து டீல் பண்ணி, நான் ஜெருசலம் வாங்கி தரேன், உங்களுடைய எந்த கேரக்டரும் நீங்க மாத்திக்க வேண்டியதில்லை, நீங்க அப்படியே, ஆமா ஆமா நீங்க அப்படியே இருங்க, நல்லது கெட்டதுன்னா இந்த உலகத்துல எதுவுமே இல்லை, நான் உங்களுக்கு வந்து பவர்ஸ் எல்லாம் நான் உங்களுக்கு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி அவனுடைய கண்ட்ரோலுக்கு கீழே அவங்க எல்லாரையுமே கொண்டு வர வச்சு அதுக்கப்புறம் ஒரு சீக்ரெட் சொசைட்டி அவன் உருவாக்கி ஃப்ரீ மேசன் சொல்லிட்டு அந்த சொசைட்டி வந்து அவங்க எல்லாருமே பாத்தீங்கன்னா அவங்க டெக்னாலஜினால தான் அந்த உலகத்தை வந்து அவங்க கண்ட்ரோல் பண்றாங்க.
ஓகே, ஸ்டிஃப் நெக்டாவே அப்படியே இருங்க.
நாங்கெல்லாம் வாளுல சண்டை போட்டுட்டு இருக்கும்போது அவங்க துப்பாக்கி எடுத்துட்டு வந்தாங்க, நம்மளால ஃபேஸ் பண்ண முடியல. இன்னைக்கும் வந்து எவ்வளவு பெரிய வீரர்களா இருந்தாலும் ஒரு AK-47 முன்னாடி யாரும் நிக்க முடியாது. சோ எல்லா டெக்னாலஜியும் அவங்களுக்கு கத்துக் கொடுத்தது
இன்னைக்கு சைபர் அட்டாக் ட்ரோன்ன்ற லெவலுக்கு நம்மளுக்கு கண்ட்ரோல், சேட்டலைட் மாதிரி கண்ட்ரோல் ஆயிடுச்சு.
அப்போ ஆமா ஆமா எங்களுக்கு எங்க நபிகள் நாயகம் பாத்தீங்கன்னா அவங்களுடைய அந்த எஸ்கப் முன்னறிவிப்புகள்னு சொல்லிட்டு வருங்காலத்துல இப்படி இப்படிலாம் நடக்கும் அப்படின்னு சொல்லி தஜ்ஜாலை பத்தி நிறைய சொல்லியிருக்காங்க.
ம் ம்
பைபிளோட கூடுதல் தகவல்கள் இதுல இருக்கு. ஏன்னா கடைசி தூதருங்கிறதுனால ஈசா நபியோட கொஞ்சம் கூடுதல் தகவல் இதுல இருக்கு.
ம் ம் ம்
அப்ப அந்த இடத்துல அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இந்த உலகத்துடைய வளங்கள் எல்லாம் வந்து தஜ்ஜால் வந்து தன்னுடைய வசமாக்குவான், தன்னுடைய சப்போர்ட்டர்களுக்கு அவன் வந்து திரைமறைவில் இருந்து கொண்டு அவன் வந்து அந்த சப்போர்ட்டர்களை முன்னாடி நிக்க வச்சு அவன் வந்து இந்த உலகத்தை ஆட்சி செய்வான், அந்த மையமா எதை ஆக்குவான்னா ஜெருசலத்தை ஆக்குவான் அப்படிங்கிறது. அப்போ இதனால இவங்க என்ன பண்றாங்கன்னா, இந்த வெள்ளக்காரர்களுடைய இந்த எல்லா வளர்ச்சியுமே வந்து பாத்தீங்கன்னா இவர்கள் நேர்மையா சிந்திச்சு உருவாக்குனதெல்லாம் கிடையாது. தீய சக்திகளுக்கு இவங்க அந்த சடங்குகள் எல்லாம் அடிபணிஞ்சு அந்த தீய சக்திகள் மூலமாக கற்றுக்கொண்டதுதான் இந்த விஷயங்கள் எல்லாமே.
அடிபணிஞ்சிட்டாங்க.
இப்போ அதுல வந்து அதனாலதான் பாத்தீங்கன்னா இப்போ இவங்க இந்த தாமஸ் அல்வா எடிசன் இதை கண்டுபிடிச்சாரு அதை கண்டுபிடிச்சாரு. மேக்சிமம் பாத்தீங்கன்னா அவர் கண்டுபிடிச்சது ரொம்ப கம்மி தான். அவர் திருடி பேட்டன் ரைட், ஆமா அவர் பேட்டன் வாங்குறதுல வந்து கில்லாடி.
திருடினது பேட்டர்ன்ற மேட்டர் வந்ததுக்கு அப்புறம் தான் இல்ல.
அப்ப அதனால இவங்க என்ன பண்ணாங்க, ஒரு கட்டத்துல வந்து உலகத்தையே ஆட்சி பண்ற விரும்ப வந்தாங்க. ஆனா மக்களுடைய அந்த ரெசிஸ்டன்ஸ் இவங்களால தாங்க முடியல. என்னதான் இருந்தாலும் ரோட்ல நடக்கிறது சேஃப் இல்லைன்னு ஆயிப்போச்சு.
நம்ம நம்பர்ஸ்ல ரொம்ப அதிகமா இருக்கும் நம்ம.
எப்போ நம்பர்ஸ்ல அதிகமா இருக்கிறதுனால 1 to 1 போனா கூட ஒரு உயிர் கூட எங்களுக்கு போகக்கூடாதுங்கிறது தான் அவங்களுடைய பாலிசி. மொத்தமா 5000 பேர் தான் அவங்க வந்தாங்க இந்தியாவை கண்ட்ரோல் பண்றதுக்கு.
ஈஸ்ட் இந்தியா கம்பெனி
ஆமா, அவ்வளவுதான் வந்தாங்க. மீதி நம்ம ஆட்களை வச்சுதான் அவங்க மேனேஜ் பண்ணாங்க.
உண்மைதான்.
அப்போ அந்த மாதிரி அவங்க என்ன பண்ணாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த உலகத்தை வந்து அடக்கி ஆள்வது சாத்தியம் கிடையாது.
ம் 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 ம்
அதனால நாம என்ன பண்ணலாம் அப்படின்னா, நம்ம பகுதியில் நம்ம போய் வாழ்ந்துடலாம். அதே மாதிரி மற்ற பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் இங்க வராம இருக்கணும் அப்படின்னா ஒவ்வொரு நாடுன்னு ஒரு ஒரு டிராயிங்ஸ் வந்து புதுசா உருவாக்கலாம், நேஷன் ஸ்டேட்னு உருவாக்கலாம், பாஸ்போர்ட்டுங்கிற ஒரு கான்செப்ட் உருவாக்கலாம், விசாங்கிற ஒரு கான்செப்ட் உருவாக்கலாம்.
வாயா இருந்துரும். ஓகே,
வளர்ச்சி இந்த பக்கம் வளர்ச்சி இருக்குன்னு சொல்லிட்டு அங்க வந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக அவங்க என்ன பண்ணாங்க, அந்த மேற்கத்திய நாடுகள் எல்லாம் பாத்தீங்கன்னா அவங்க பகுதிக்கு வரக்கூடாதுங்கிறதுக்காகத்தான் இந்த நாடுகள் அப்படிங்கிற அந்த வரையறைய.
ஹோல் சிஸ்டம்.
ஆமா, நாடுகள்ங்கிறது மனித வரலாற்றுல இதுக்கு முன்னாடி இருந்தது கிடையாது. யாதும் ஊரே யாவரும் கேளீர்ங்கிறது தான் ஒரு இடத்த.
ஆனா மன்னர்கள்லாம் வந்து இடத்த பிடிச்சி ஆட்சி செஞ்சாங்க இல்லையா?
அது பிளெக்சிபிளா தான் இருக்கும், அது வந்து பிக்சடா இருக்காது. மன்னர் வந்து இன்னொரு ஊரை ஜெயிச்சிட்டாருன்னா அவருடைய பிராந்தியம் வந்து வளர்ந்துரும். முதல்ல இந்தியாவா இருந்தது எது, பாகிஸ்தான், ஆப்கானிஸ்தான், இது எல்லாமே சேர்ந்து இந்தியாவா இருந்துச்சு. அப்போ கையை விட்டு அந்த தனி நாடுன்னு போனதுக்கு அப்புறம் இப்ப இந்தியாவுடைய எல்லை சுருங்கிருச்சு. இப்ப அதே தான் கொஞ்சம் ஆந்திரா பெருசா இருந்துச்சு, இப்போ ஆந்திரா இது சின்னதாயிருச்சு.
ரெண்டா உடைச்சிட்டாங்க.
அப்போ நாடுங்கிறது ஒரு பிக்சடு டிராயிங் கிடையாது, அது எப்போனாலும் மாற்றத்துக்கு உட்பட்டது தான். மனிதங்கிறது அப்படி கிடையாது. மனித இனம்ங்கிறது இந்த உலகத்துல எப்பவுமே மாற்றத்தை.
பாத்துங்க, நீங்க அகண்ட பாரதத்துக்கு வந்து சப்போர்ட் பண்ணி.
இல்ல, நான் வந்து ஆக்சுவலா அகண்ட பாரத சப்போர்ட், நான் வந்து அகண்ட வேர்ல்டை வந்து சப்போர்ட் பண்றேன்.
Nice nice, I like the word. ஆமா, அவ டக்குன்னு இதுல ஒரு தெளிவு ஏற்படுத்த வேண்டிய, ஏன் அவரே சொல்லிட்டாருப்பா அப்படிங்கிற மாதிரி சொல்ல போறாங்க.
நான் வந்து ஒரு இந்திய குடிமகனோ, நான் வந்து ஒரு சவுதி குடிமகனோ, நான் வந்து ஒரு பாகிஸ்தான் குடிமகனோ கிடையாது. நான் வந்து ஒரு வேர்ல்டு சிட்டிசன். எனக்கு வந்து என்னுடைய எல்லைக்கு இல்லாத அந்த பக்கம் இருக்கிறவன் மனுஷன் இல்லையா, எல்லாரும் மனுஷன் தான். நான் வந்து இந்தியனா நான் பெருமை இருக்கணும் அப்படின்னா மற்ற நாடுகள்ல பிறந்தவங்க எல்லாம் தங்களை சிறுமைப்படுத்தப்படணும்.
சிறுமைப்படுத்த மாதிரி பார்க்க தேவையில்லை.
பிறப்பின் பை பர்த்தின் அடிப்படையில கிடைக்கிற எந்த சிறப்பையும் இஸ்லாம் வந்து ஒத்துக்கல.
குளோரிஃபை பண்ணாதங்கிறாங்களா?
ஆமா, பை பர்த் அது என்ன, என் ஆப்ஷன்ல என்ன இருக்கு, என்னுடைய உழைப்பு ஏதாவது அதுல இருக்கா, நான் தமிழனா பிறக்கிறது வந்து என்னுடைய உழைப்பில் சார்ந்ததா இல்ல, அதனால தானே ஜாதி வெறுக்கப்படுது. இந்த ஜாதி பெருமை கூடாதுன்னு எதெல்லாம் சொல்றீங்களோ அதே வந்து அதே அடிப்படையில தான் மொழி பெருமையும் கூடாது, அந்த இனப்பெருமையும் கூடாது, எல்லாமே கூடாது. இந்த ஆன்டி கிரைஸ்ட் வந்து எங்க அவர் ரோல் பிளே பண்றாரு அப்படின்னு வரும்போது இந்த இங்கிலாந்துக்கு வந்து பாத்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து அந்த டெக்னாலஜியை வந்து கத்துக் கொடுத்ததே வந்து ஆன்டி கிரைஸ்ட் தான். அதன் மூலமா தான் அவங்க வந்து வளர்ந்து வந்து இந்த மொத்த வேர்ல்டே வந்து கண்ட்ரோல் பண்ணாங்க. அதுக்கப்புறம் வந்து ஆன்டி கிரைஸ்டுடைய முக்கியமான அஜெண்டா என்னன்னா ஜீசஸ் உடைய அந்த ரோலை வந்து அவன் பிளே பண்ணணும், அப்ப ரெப்ளிகேட் பண்ணணும்.
ரெப்ளிகேட் பண்ண ட்ரை பண்ணுவான்.
அதனாலதான் ஆன்டி கிரைஸ்ட், கிரைஸ்டுடைய ரெப்ளிகா. அதனால எங்களுக்கு வந்து மசீஹ் தஜ்ஜால் தான். மசீங்கிறது நாங்க ஈசா நபி சொல்லுவோம், தஜ்ஜால் தான் பொய்யன். அப்ப பொய்யான மசி, அதாவது போலி ஈசா நபின்னு தான் எங்களுக்கும் சொல்லப்பட்டிருக்கு. அப்ப அவன் வந்து அவன் என்ன பண்ணியிருக்கான்னு பாத்தீங்கன்னா, இப்ப இவர்களுக்குள்ளேயே வந்து இவன் வந்து ஒரு பாண்டி, இவங்களுக்குள்ள ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் வந்து கொடுக்குறான். ஆக்சுவலா இன்னைக்கு வேர்ல்டு கவர்மெண்டோடைய ரூலர் யாருன்னா அவன் தான். அவன் என்ன சொல்றானோ அதனாலதான் அவங்க கேட்டு நடக்க முடியும். தன்னுடைய நாட்டுக்கு எது நல்லதோ அது கூட அவங்களால செய்ய முடியாது. அதனால தான் பாத்தீங்கன்னா இப்ப அமெரிக்காவுக்கு இஸ்ரேல சப்போர்ட் பண்றது நல்லதா கெட்டதா? கெட்டது.
கேட்டது விரோதத்தை தான் வளர்த்துப்பாங்க.
ஏன்னா 3.1 பில்லியன் வந்து அவங்க டாலர் வந்து கொடுத்துட்டே இருக்காங்க, வருஷம் வருஷம் அவங்க ஏடு கொடுத்துட்டு இருக்காங்க. அதனால அவங்களோட எக்கனாமி படுத்து போகுது. அதே வந்து அவங்க இஸ்லாமிக் நேஷன்ஸோட நட்பு வச்சுக்கிட்டா எவ்வளவு பெனிஃபிட்ஸ் அவங்களுக்கு. இருக்கு.
தொழில் முறையில இன்னும் பெருக்கம் ஏற்படும்.
ஆமா, பெட்ரோ டாலருக்கு வந்து அவங்க தான் யூஸா இருக்காங்க. அப்போ அவங்க கிட்ட பகச்சிக்காம இருக்கிறது தான் அமெரிக்காவுடைய நாட்டு நலன். ஆனா அமெரிக்கா என்ன பண்ணுது, தன்னுடைய நாட்டுக்கு எதிரா இங்க வந்து பாத்தீங்கன்னா இஸ்ரேலுக்கு வந்து உதவி செய்யுது. ஏன் செய்யுது அப்படின்னு பாத்தீங்கன்னா அந்த ஒன் வேர்ல்டு கவர்மெண்டுடைய அந்த ரூலிங் அத்தாரிட்டியா இருக்கக்கூடிய அந்த தஜ்ஜால் வந்து பாத்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து கொடுக்கக்கூடிய ஆர்டர்ஸ். அப்ப அது அமெரிக்காவுக்கு நல்லதா கெட்டதாலாம் அவங்களால பார்க்க முடியாது. ஏன்னா அவனை பகச்சுக்கிட்டாங்கன்னா அந்த ரூலிங் அவங்களால பண்ண முடியாது. இதுதான் நம்ம சொல்றோம். இல்லைன்னா நீங்களும் ரீசன் சொல்லணும். நான் என்ன சொல்றேன், இதெல்லாம் கட்டுக்கதை, இதெல்லாம் கிடையாது அப்படின்னா அமெரிக்காவுக்கு என்ன பெனிஃபிட்னு கொஞ்சம் நீங்க விளக்குங்க.
இதை பார்ஷலி நான் நம்புறேன்னு கூட வச்சுக்கோங்க. அப்போ யாரு வந்து கரெக்டா வந்து அவங்களை எதிர்க்கிறா? யாராவது ரெசிஸ்ட் பண்றாங்களா? ஏதாவது ஒரு உலக தலைவர் ரெசிஸ்ட் பண்றாரா? இல்ல ஏதாவது ஒரு கண்ட்ரி இதை வந்து முடிஞ்ச அளவுக்கு ரெசிஸ்ட் பண்ண ட்ரை பண்றாங்களா? அதான் எனக்கு கேள்வி.
இப்போதைக்கு பாத்தீங்கன்னா அவங்கள ரெசிஸ்ட் பண்ணக்கூடிய சக்திகளா யார் இருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா ரஷ்யா இருக்கு.
முடியல.
ரஷ்யா இருக்கு. அப்போ இப்போ இந்தியா கூட எடுத்தீங்கன்னா சேலஞ்ச் தான் பண்ணுது. ஏன்னா இன்னும் அவங்களுக்கு இவ்வளோ டீடைல் தெரியலனா கூட, ரஷ்யாவுக்கு இவ்வளோ டீடைல் தெரியலனா கூட, அவனுடைய அந்த கரன்சி சிஸ்டம் இருக்கு பாருங்க. இந்த அமெரிக்கன் டாலரை வந்து அந்த வேர்ல்டு கரன்சி அவன் மாத்தணும் பாருங்க. இதன் மூலமா தான் எல்லா நாடுகளையும் வந்து ஏழை நாடுகளாகவும் பணக்கார நாடுகளாகவும் மாத்தணும். இப்போ இன்னைக்கே வந்து நான் இப்போ நாளைக்கே இந்தியாவுடைய கரன்சியில தான் நீங்க பெட்ரோல் வாங்கணும்னு சொன்னீங்கன்னு வைங்க, நாம தான் வல்லரசு. உலகமே வந்து ட்ரேடிங் வந்து இதுல தான். அதுல வாங்க அவங்க இவங்களுடைய அந்த கூட்டணி பாருங்க, அந்த அந்த வெள்ளையர்களுடைய அந்த மேலாதிக்கம். மூணு currency world currency, euro, pound, dollar.
Dollar.
இது மூணுமே வெள்ளையர்களுடைய கரன்சி. அது எப்படி இப்ப மூணு மட்டும் புனிதமாயிருச்சு, மத்ததெல்லாம் அற்பமான கரன்சியா போச்சு? இது எப்படி இதை நீங்க உருவாக்குனீங்க? இந்த அத்தாரிட்டி உங்களுக்கு யார் கொடுத்தா? இதை எப்படி உலகமே ஏத்துக்குச்சு? இது எல்லாமே பாத்தீங்கன்னா இது எல்லாமே சில மர்மங்களுக்கு நீங்க பதிலே சொல்ல முடியாது. அதை ஏன் எந்த நாடுகளும் எதிர்க்கல? ஏன்னா அவங்க அவங்கள பவர்ல உட்கார வைக்கிறதுக்காக அது சீக்ரெட் சொசைட்டி ஒண்ணு இயங்குது. அதை நீங்க இன்னைக்கு பாத்தீங்கன்னா வெளிப்படையா நீங்க எவ்வளவு டாக்குமெண்ட்ரிஸ் நீங்க பார்க்கலாம். இல்லைன்னா அந்த ஃப்ரீமேசன்ஸ் கிளப்புடைய நோக்கம் என்ன நீங்க வெளிப்படுத்துங்க. அவங்க என்னதான் பண்றாங்க அங்க. அப்ப அதுல பாத்தீங்கன்னா எல்லா எலைட் மெம்பர்ஸும் அங்க இருக்கிறாங்க. பெரிய பெரிய அந்த செல்வாக்கு மிக்கவர்கள், செலிபிரிட்டிஸ் எல்லாருமே பாத்தீங்கன்னா அதுல பங்குல இருக்காங்க.
செலிபிரிட்டிஸ்.
அவங்க உலக அரசியலே வந்து அவங்க வேர்ல்டு மீடியாவும் அவங்க தான் கண்ட்ரோல் பண்றாங்க, வேர்ல்டு பாலிடிக்ஸையும் அவங்க தான் கண்ட்ரோல் பண்றாங்க. அதனுடைய ஒரு பகுதியா தான் இன்னைக்கு வந்து ஜெருசலம் இருக்கு. இன்னும் கொஞ்ச நாள்ல பாத்தீங்கன்னா உச்சகட்டத்தில் நீங்க இதெல்லாம் பார்க்க முடியும். ஜெருசலம் வந்து மொத்த உலகத்தையும் ஆளக்கூடிய. இப்ப நீங்க பாத்தீங்கன்னா நெக்ஸ்ட் வல்லரசு எது ஆகும் அமெரிக்காவுக்கு அப்புறம் அப்படின்னு கேட்டீங்கன்னா எல்லாரும் கண்ணை மூடிட்டு சொல்லுவாங்க சைனா தான்.
சைனா.
சைனா தான் பெரிய எக்கனாமி. ஆனா சைனாவும் ரஷ்யாவும் கண்ட்ரோல் பண்ண முடியாது. அதுக்கு ரீப்ளேஸா இதுதான் வரும், ஜெருசலம் தான் வரும். ஏன்னா ஆன்டி கிரைஸ்ட் வந்து அவ்வளவு பவர்ஃபுல். அவன் ஒரு கட்டத்துல வெளி வருவான். அப்போ வெளி வரும்போது அவனுடைய ஒரிஜினல் அவனுடைய அந்த ஆற்றலை வந்து மக்கள் எல்லாரும் உலகத்துல பார்ப்பாங்க. அதுவும் நடக்கும் அப்படிங்கிறது இஸ்லாம் வந்து எங்களுக்கு சொல்லியிருக்கு.
ஓகே, நீங்க சொல்லக்கூடியவன் தன்னை வந்து ஓப்பனா வெளிப்படுத்திப்பான்னு சொல்றீங்க ஒரு காலகட்டத்துல.
வெளிப்படுத்துவான். ஒரு அந்த கட்டத்துல பாத்தீங்கன்னா ஜீசஸ் மறுபடியும் திரும்பி வருவார். அப்போ அந்த டைம்ல ஈசா நபி எங்க கடவுள் அவர் எப்போ மேல வானத்துல உயர்த்தப்பட்டாரோ அவர் மீண்டும் கம்பேக் கொடுத்து, ஏன்னா அவனை அழிக்கிறது மனிதர்களால் முடியாத காரியம். ஏன்னா அவன் மனிதனே கிடையாது. ஏன்னா அவன் பல வரலாற்றின் தொடக்கம் ஆதாம் காலத்திலிருந்தே அவன் படைக்கப்பட்டு அவன் அந்த பூமியில இருக்கான். அவன் நினைச்சா எந்த உருவத்துல வேணாலும் அவன் ஷிஃப்ட் பண்ணிக்கலாம். அவனுக்கு வந்து சாவே கிடையாது. அவனை கொல்ற ஒரே ஆற்றல் ஈசா அலைஹிஸ்ஸலாம் ஜீசஸ் மட்டும்தான் இருக்கு. இது வந்ததுக்கு அப்புறம் அவர் இந்த உலகத்தை அவனுடைய பிடியிலிருந்து விடுவிச்சு நீதமான ஒரு ஆட்சியை உலகம் முழுவதும் அவருடைய தலைமையில அவர் கொண்டு வருவாரு. இதை நாங்க நம்புறோம். இது குர்ஆன்லயும் இருக்கு, நபிகள் நாயகத்துடைய பொன்மொழியிலும் இருக்கு. இதுதான் அதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய ஒரு ரகசியம்னு வச்சுங்களேன். இது மதம் சொல்லுது, அதனால மதம் சொல்றதுனாலே இது தப்பா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு வந்து மெஜாரிட்டியா அவங்க இன்னைக்கு வந்து மெஜாரிட்டியா வந்து நாத்திகம் தானே வந்து டாமினேட் பண்ணுது. ஐடியாலஜிக்கலா சொல்றேன்.
ஐடியா, அதாவது நம்பர்ஸா அவங்க டைரக்டா இல்லைன்னா கூட ஐடியா
நம்பர்ஸால் ரூலிங் வந்து அதானே. எந்த மதம் எந்த நாடும் வந்து இன்னைக்கு வந்து தன்னுடைய மதத்தை வந்து முன்னிறுத்தப்படுத்தல. அவங்க எல்லாம் பாத்தீங்கன்னா நாங்கெல்லாம் வந்து செக்யூலர் தான் சொல்லிக்கிறோம் அப்படின்னு சொல்றாங்க.
செக்யூலர் ஸ்டேட்ஸ்னு சொல்றாங்க.
செக்யூலர்கள் எல்லாருடைய நம்பிக்கையும் இப்படி இருக்கு. இது கூடிய விரைவில் இந்த இந்த விஷயங்கள்லாம் நடக்கும்போது எல்லாரும் உணர்ந்து கொள்வாங்க.
புரியுது.